கைஸ், நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முனி 5 kanchana4 இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காரு. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸோட benz படத்தோட ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் கிடச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் வெறித்தனமான சப்ஜெக்ட் எல்லாம் கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ kanchana4 வந்து ஒரு டிஃப்ரெண்டான ரோல் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் ப்ரொடக்ஷன் பண்ணி அதில் வந்து செம்மையான ஒரு படம். ஸோ அந்த படத்து பேர் தான் பார்த்தீங்கன்னா bullet and benz. இந்த ரெண்டு படம். இதையும் தாண்டி kalabhairava மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் இருக்கு. ஸோ இந்த மூணு படத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் வெறும் டான்ஸுக்கு மட்டும் வந்துட்டு போயிடுவாரு. டான்ஸ் அண்ட் ஒரு சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா படத்தில் எல்லா படத்துலையும் இம்பார்ட்டன்டான வெறித்தனமான ரோல் எடுத்து பண்றாரு. அதுவும் நம்ம ராகவா லாரன்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா அவர் உருவாக்கிட்டாரு. அது எந்த படத்து மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காஞ்சனா பாகங்கள் மூலியமாக தான். முனிக்கு அப்புறமாவே அந்த காஞ்சனா அப்படின்ற அந்த ஃப்ரான்ச்சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் செட் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஆடியன்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயம் விரும்பி பார்க்குறாங்க நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்கிற எல்லா படத்துமே. அதுலேயும் வந்து அந்த முனி அப்படின்னும் போது ஸ்பெஷலிஸ்டாக இருக்குது. ரொம்ப வந்து விரும்பி விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த kalabhairava அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் படம் அப்படின்னு சொல்லலாம் கைஸ். அந்த மாதிரி ஒரு படத்தை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அப்டேட்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் பண்ண இப்படி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்காக கொடுத்துட்டே வராரு. இந்த மாதிரி செம்மையான படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.